ஒரு சேனலுக்கு கூட வந்து அவர் அக்ரிமெண்ட்ல இருக்கிறாரு. அந்த சேனல் தான் இந்த விஷயங்களை எல்லாம் ஷூட் பண்ணுது, படம் பிடிக்குது. அந்த சேனல்ல இவருடைய வீடியோக்கள் வந்து வரும்போது அதில் ஆப்புகளுக்கான விளம்பரங்களும் வருது. முக்கியமாக தடை செய்யப்பட்ட சூதாட்ட செயலிகள், ரம்மி விளையாட்டு, இந்த மாதிரியான ஆப்புகள் வருது. அது மாதிரி வெளிநாடுகளில் தடை செய்யப்பட்ட ஆப்புகள் வந்து இதில் வருது அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. இதில் பலரும் இறந்துட்டு இருக்கிறாங்க. இதில் சிக்கி லட்சக்கணக்கான ரூபாய்களை இழந்து வாழ்க்கையை இழந்து இருக்கக்கூடிய பல பேரை வந்து நம்ம தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கோம். பலருடைய கதைகளும் வந்து வெளிவராமல் இருக்கு. இப்படிப்பட்ட கும்பல் தான் இவருக்கு பின்னால இருக்கு அப்படிங்கிறத வந்து உறுதியாக சொல்றாங்க. அதற்கான ஆதாரங்களையும் நாங்கள் வச்சிருக்கோம், தேவைப்பட்டா அதை வெளியிடுவோம் அப்படிங்கிறத வந்து சொல்றாங்க. ஏன்னா பாலாவை அழிக்கிறதோ பாலாவை வந்து அடிக்கிறதோ நம்முடைய நோக்கம் கிடையாது. இப்படிப்பட்ட சிக்கலுக்குள்ளால பாலா மாட்டியிருக்கிறாரு. இந்த கும்பல் பாலாவை தங்களுடைய கைப்பிடிக்க உள்ளால வச்சிருக்கு அப்படிங்கிற குற்றச்சாட்டை தான் அவங்க வந்து திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருக்கிறாங்க.